Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, நான் இன்றைக்கி வெஜிடேபிள்ஸ்லாம் வச்சு குருமா செஞ்சுருக்கேன். ரொம்ப அருமையாக பண்ணியாச்சு. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் வச்சுட்டு அது கூட தேவையான தண்ணி சேர்த்து நம்ம காயெல்லாம் வேக வச்சுக்க போகிறோம். இது மாதிரி காயெல்லாம் வேக வச்சு குருமா செஞ்சால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ கேரட், பீன்ஸ், பட்டாணி, உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், சௌச்சௌ அதெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ அது கூட கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் உப்பும் சேர்த்து 2 விசில் விட்டு நான் வேக வச்சுக்கிறேன். 2 விசிலுக்கு மேலே விட வேண்டாம் நம்ம. இப்போ குக்கரை மூடி நான் வெயிட் போட்டு 2 விசில் விட்டுக்கிறேன். இப்போ காயெல்லாம் வெந்துடுது. இப்போ அப்படியே இருக்கட்டும். நம்ம குருமாவை தாளிச்சிக்கலாம். இப்போ ஒரு வானில் வச்சுட்டு அது கூட 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு ஸ்டார் மொக்கு, அது பொரிஞ்சதும் அது கூட ஒரு ஸ்பூன் சோம்பும் சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். அது பொரிஞ்சதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கிறேன். நம்ம வெங்காயமும் தக்காளியும் கம்மியாக தான் போட்டுக்கணும் குருமாக்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ 2 ஸ்பூன் கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் சேர்த்து வதக்கிக்கிறேன். இது வதக்கி பச்சை வாசனை போனதும் இப்போ 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் சில்லி பவுடர், 2 ஸ்பூன் தனியாத்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு இப்போ நம்ம வேக வச்சிருந்த காயெல்லாம் சேர்த்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வெந்திருக்குன்ட்டு. 2 விசிலுக்கு மேலே விடக்கூடாது நம்ம. எல்லாம் திட்டமாக வெந்திருக்கு காயெல்லாம். இப்போ உப்பு சேர்த்துருக்கேன். இது கொதிச்சிட்ருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே ஒரு பேஸ்ட் அரைச்சிக்கலாம் குருமாக்கு. ஒரு மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய் சேர்த்துட்டு அது கூட கொஞ்சம் கெசகசா முந்திரி பருப்பு நான் 10 நிமிஷமாக ஊற வச்சுருந்தேன் தண்ணியில், அதையும் சேர்த்து நம்ம பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள் நல்லா கொதிச்சிட்ருக்கு. பச்சை வாசனை நல்லா போயிடுது. இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் தூவிக்கலாம்.
தூவிட்டு நான் மிக்ஸி ஜாரை கழுவி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது சாதத்துக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் செஞ்சுக்கோங்க. இதே மெத்தடில் செய்யுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் திக்காக இருந்தது எனக்கு. கொஞ்சம் தலை தலைன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும் குருமா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ குருமா ரெடி ஆகிடுது. இதே மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்ட்டு நம்ம கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம துளசிமணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.